மரியாதைக்குரிய சமூகநீதி போராளி டாக்டர் ஐயா அவர்கள் அம்மாவுடன் குடும்பத்தோடு அந்த விழாவிலே வந்து முதல் வரிசையில் அமர்ந்து ஆனந்த கண்ணீர் வடித்ததை பார்த்தவன் சமூக நீதிக்கு காலந்தோறும் வரும் அந்த சங்கடங்களை எதிர்கொள்ள வேண்டியது சமூக நீதிக்கான தொண்டர்கள் சமூக நீதிக்கான தலைவர்களுடைய பெருங்கடமையாக இருந்தாலும் தூரத்திலே இருக்கிற சமூக நீதி சிந்தனையாளர்களும் கூட கவனத்தோடு கவனித்தால்தான் இந்த சமூக நீதி வெகு நீண்ட காலத்திற்கு துடிப்போடு எடுத்துச் செல்ல முடியும் என்பது வரலாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இந்திய துணைக்கண்டமே அதிர் அளவிற்கு ஒரு மிகப்பெரிய சமூக நீதி போராட்டத்தை நடத்தி காட்டியவர் டாக்டர் ஐயா அவர்கள் என்றால் அது மிகையல்ல உலக பத்திரிகைகள் சொன்னன அதே வழியில் இந்த சமூக நீதி பயணத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிற வல்லமை படைத்தவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் என்பவர் தான் என்பதிலே யாருக்கும் எளிதும் சந்தேகம் இருக்க தேவையில்லை ஏன் நாங்கள் டெல்லியிலே பணியாற்றுகிற பொழுது கோப்புகளை ஒரு நாள் விவாதித்துக் கொண்டிருந்த காலகட்டத்தில் மற்ற எல்லா துறைகளிலும் இடஒதுக்கீடு எஸ்சி எஸ்டி பிரிவுக்கு இருக்கிறது அப்போதெல்லாம் ஓபிசி உடனடியாக வந்துவிடாத காலகட்டம் ஆனால் அகில இந்திய மருத்துவ கோட்டா ஆல் இண்டிய கோட்டாவில் இதுவரை மருத்துவ இடங்களில் எம்பிபிஎஸ் பிடிஎஸ் எஸ் சி எஸ்டி கூட இடஒதுக்கீடு இல்லை அது அந்த பழைய கோப்பெல்லாம் படிச்சுட்டு ஃபைல் எடுத்துட்டு வாங்கன்னு என்ன சொன்னார் அன்றைக்கு இணைச் செயலாளராக இருந்தவர்கள் மற்றொரு கூட்டு முழுமையாக அந்த கோப்புகளை ஆராய்ந்து அந்த இணைச் செயலாளர் சொன்னார் ஒரு சுப்ரீம் கோர்ட்டு ஸ்டே இருக்குது சார் அந்த கோப்புகளை படித்து பார்த்துவிட்டு இது என்ன அநியாயமாக இருக்கிறது பட்டியல் சமூகத்திற்கு கூட இடஒதுக்கீடு அப்படி ஒரு கண்டம் கோர்ட் வந்தால் நான் சுப்ரீம் கோர்ட்ல வந்து நிற்கிறேன் இந்த சமூகத்திற்காக சமூக நீதிக்காக நிற்கிறேன் என்று சொன்ன தலைவர் டாக்டர் அன்புமணி அவர்கள் அதற்கு பிறகு அடிஷனல் சொலிசிட்டர் ஜெனரலையும் துறையில் மூத்த அதிகாரிகள் அழைத்து கலந்துரையாடி அந்த வழக்கை எதிர்கொண்டு வெற்றி பெற்று அவர் வாங்கி கொடுத்தது பட்டியல் சமூக பழங்குடியினர் உட்பட ஆண்டு ஒன்றிற்கு மூவாயிரம் எம்பிபிஎஸ் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் எம்டிஎம்எஸ் பட்டியல் சமூகத்தில் இருந்து மட்டும் ஓபிசியில் லண்டாயிரத்தி எழுநூறு பேர் ஒரு மூவாயிரத்தி ஐநூறு பேர் பிஜி இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் சமூக நீதிக்காக டாக்டர் அன்புமணி அவர்கள் அன்று போராடி வெற்றி பெற்று கொடுத்த அந்த சமூக நீதி பயணத்தின் தொடர்ச்சி என்று இந்த தொடர்ச்சியை நாம் தொய்வு அடைய விட்டுவிடக்கூடாது கூடாது அதுதான் அக்கறையுள்ளவர்கள் அனைவரும் செய்ய வேண்டியது இதை போல இன்னொரு உதாரணத்தை சொல்ல வேண்டும் என்றால் ஆல் இந்தியா இன்ஸ்டிடியூட் ஆஃப் மெடிக்கல் சயின்ஸ் ஏன் நான் இதை சொல்லுகிறேன் என்றால் தமிழகத்தில் இருக்கிற பலருக்கு தெரியாது நான் பார்த்தவன் அந்த ஆல் மாணவர்களுக்கு நிர்வாகமே வேறு மாதிரியாக நடத்துகிறது அவருக்கு ஒரே ஒரு பிளாக் மோசமானதை கொடுப்பாங்க விளையாட்டு முதல் கொண்டு டிஸ்கிரிமினேஷன் உடனடியாக அதிகாரிகளை கூப்பிட்டு அழைத்து பேசி யூஜிசியினுடைய அன்றைய சேர்மனாக இருந்த பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த டாக்டர் என்பவரையும் தமிழ்நாட்டில் இருந்த பட்டியல் சமூக அறிஞரையும் அழைத்து நீங்கள் தலைமையற்ற ஒரு கமிட்டி பார்லிமெண்ட்ல போட்டு அதற்கான நடவடிக்கை எடுத்து சமநீதியை நிலைநாட்டிய தலைவர் நம்முடைய தலைவர் என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன் இதோடு மட்டுமல்ல உலக தலைவர்களுக்காக வழங்கப்படுகிற ஒரு விருது துறையினுடைய நோபல் பரிசு என்று கூட சொல்லலாம் அமெரிக்கன் கேன்சர் சொசைட்டி வழங்குகிற லூத்தர் டெரி அவார்ட் இந்த அவார்டு இதற்காக டாக்டர் அன்புமணி அவர்கள் இந்த உலக நாடுகளில் உள்ள பல சுகாதார துறையினுடைய எல்லாம் தேர்ந்தெடுத்து அந்த லூத்தர் டெரி அவார்டு என்பது நம்முடைய டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு வழங்கப்பட்டது நான் பார்த்த செய்தி என்னவென்றால் வாஷிங்டன் டிசியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கன்வென்ஷன் சென்டர் அந்த அவார்டு நடைபெற்ற அன்றைய தினத்தில் ஜூலை இரண்டாயிரத்தி ஆறு காலையிலே பதிமூன்றாவது உலக புகையிலை எதிர்ப்பு புகைப்பழக்கம் ஒழிப்பு உலக மாநாடு அந்த மாநாட்டிலே தலைமையேற்று உரையாற்ற டாக்டர் அன்புமணி அழைக்கப்படுகிறார் அந்த உரை கிட்டத்தட்ட முக்கால் மணி நேர உரை பலருக்கு பதில் அளித்து விளக்கம் அளிக்கிறார் உலக தலைவர்கள் உலக நிபுணர்கள் உலகத்தினுடைய விஞ்ஞானிகள் பலர் மருத்துவ விஞ்ஞானிகள் கூடியிருந்த அந்த மாநாடு மாநாடு அவர் உரை நிகழ்த்திய பிறகு முற்பகல்ல அனைவரும் எழுந்திருந்து ஒரு ஸ்டாண்டிங் ஓவேஷன் என்பதை என்னுடைய வாழ்நாளில் வெளிநாட்டில் முதல் முதலாக பார்த்தது அவருடைய உரை அன்று பிற்பகல் அந்த பரிசளிப்பு விழா லூத்தர் டெரி அவார்டு நடக்கிறது நம்முடைய மரியாதைக்குரிய சமூக நீதி போராளி டாக்டர் ஐயா அவர்கள் அம்மாவுடன் குடும்பத்தோடு அந்த விழாவிலே வந்து முதல் வரிசையில் அமர்ந்து ஆனந்த கண்ணீர் வடித்ததை பார்த்தவன் என்கிற முறையிலே அதை பகிர்ந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கிறது சிலது நேரம் ஆகிவிட்டாலும் கூட நம்மவர்களுக்கு நாம் தெரிவிப்பது ஏனென்றால் இன்றைக்கு நம்மவர் பெருமையை அடுத்தவர் சொல்ல மாட்டார்கள் நாம் தான் சொல்லி ஆக வேண்டும் இதுதான் இன்றைக்கு சமூக ரீதியாக இருக்கிறது இது தெரியாமல் எல்லாம் புகழ்வார்கள் நடக்காது உலகத்தை புரிந்து கொண்டு சாதுரியமாக இன்றைக்கு உலக அரசியலை அப்படித்தான் கொண்டிருக்கிறது அமெரிக்காவிலே என்ஐஹெச் நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் ஹெல்த் என்று ஒரு மிகப்பெரிய சுகாதார நிறுவனம் அமெரிக்காவுக்கு பயணம் செல்லுகிற நேரத்தில் எல்லாம் அந்த நிறுவனத்தினுடைய விஞ்ஞானிகளோடு இந்தியாவிற்கு எம்ஒயு எத்தனை போட வேண்டுமோ அது குறித்து விவாதிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு பல முறை அந்த நிறுவனத்தினுடைய விஞ்ஞானிகளோடு கலந்துரையாடி பல திட்டங்களை கொண்டு வந்தவர் அப்படி ஒரு காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி ஏழு காலகட்டம் அங்கே இலியாஸ் ஜெரோனி என்பவர் மிகப்பெரிய விஞ்ஞானி அவர் தான் அந்த என்ஐஹி நிறுவனத்தினுடைய டைரக்டர் காலை ஒன்பது மணிக்கு நாங்கள் தொடங்கினோம் ஒரு லஞ்ச் பிரேக் அரை மணி நேரத்தை விட்டு மாலை ஐந்து மணி வரையிலே ஆறு விஞ்ஞானிகள் குழுவோடு அந்த தலைவர் முறையில் மிகப்பெரிய விவாதம் எங்களுக்கே டயர்டா இருந்தது சளைக்காமல் விஞ்ஞானிகளுக்கு பதிலளித்து பல திட்டங்களை விவாதித்தார் அந்த அந்த நிறுவனம் சாதாரண அதனுடைய பட்ஜெட் இந்திய இந்திய அரசாங்கத்தினுடைய அரசாங்கத்தினுடைய அது சமமான பட்ஜெட் அந்த அந்த டைரக்டர் நிறைவுரையில் சொன்னார் ஐ ஹாவ் இன்டராக்டட் வித் மோர் தென் செவன்டி ஹெல்த் மினிஸ்டர்ஸ் இன் மை சர்வீஸ் டைம் ஐ மீட் ஹெல்த் மினிஸ்டர் ஹூ இஸ் சோ காம்ஃபர்டபிள் இன் இன்டராக்டிங் வித் தி சயின்டிஸ்ட் கம்யூனிட்டி இன் such long sessions என்று பாராட்டা என்ன அர்த்தமன்றால் ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தின் இயக்குனர்ராக என்னுடைய பணிக்காலத்தில் காலத்தில் இதுவரை 70 நாடுகளினுடைய சுகாதார அமைச்சர்களோடு ஆலோசனை நடத்தி ஆனால் நான் சந்தித்தே எந்த ஒரு சுகாதார அமைச்சரும் விஞ்ஞானிகளோடு இவ்வளவு நீண்ட நெடிய விவாதத்திற்கு தங்களை உட்படுத்திக் கொள்ள தயாரானவர்களாகவே இல்லை அதை அன்புமணி ராமதாசை முதல் முறையாக சந்திக்கிறேன் உடனிருந்து பார்த்தவன் அதனால் சொல்லுகிறேன் இது நிகழ்ந்த வரலாறு வந்து மற்ற இயக்க மாநாடுகளில் சொல்ல முடியாது இப்படி ஒரு நிகழ்வு இதை போலவே என்று புகழ் பெற்ற ஒரு பொருளாதார நிபுணர் இன்றும் இருக்கிறார் கொலம்பியா பல்கலைக்கழக நியூயார்க்கிலே அவர் டைரக்டராக அப்போது இருந்தார் அவர் இன்று உலகத்திலே மதிக்கப்படுகிற டாப் ஆஃப் எக்கானிஸ்ட் என்கிற அற்புதமான ஒரு நூலை எழுதினார் ஐநா சபைக்கு ஆலோசகராக இருந்தவர் ரஷ்யா அமெரிக்கா மற்றும் உள்ளிட்ட நாற்பது நாடுகளினுடைய தலைவர்களுக்கு பிரதமர்களுக்கு குடியரசு தலைவர்களுக்கு ஆலோசகராக இருந்து மிகப்பெரிய ஆலோசனை மதிக்கத்தக்க அறிஞர் அவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய பணிக்காலத்தில் நேஷனல் ரூரல் ஹெல்த் மிஷன் என்ற ஒரு மிகப்பெரிய திட்டத்தை தொடங்கிய அந்த செய்திகளை அறிந்து கொலம்பியா பல்கலைக்கழகத்திற்கு அமைச்சரை பொழுது நானும் சென்றிருந்தேன் மிகப்பெரிய விவாதம் நடத்தி அடுத்த முறை அவரது வீட்டிற்கு காலை உணவிற்கு வர வேண்டும் அங்கேயே நாம் பேசுவோம் என்று அந்த காலை உணவில் பங்கேற்றவன் நான் என்கிற வகையிலே நானும் பங்கேற்றேன் என்று சொல்றேன் அவர் சென்னை டெல்லிக்கு வந்து இந்த என்ஆர்ஹெச்எம் குழுவிற்கு தலைமையேற்று உலகத்திலிருந்து பத்து விஞ்ஞானிகளோடு அவரை அந்த குழுக்கு அமைத்து எப்படி இந்த தேசிய ஊரக சுகாதார இயக்கத்தை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்று சொன்ன பொழுது அவர் ஒரு பாராட்டுரை வழங்கினார் டாக்டர் அன்புமணி அவர்களுக்கு என்ன பாராட்டுரை என்றால் திஸ் ஹெல்த் செக்டர் வேர்ல்ட் உலக சுகாதார துறையிலேயே மிக அதிகமான மக்களை சென்றடையக்கூடிய கூடிய ஒரு மிக பெரும் திட்டத்தை கொண்டு வந்தவர் டாக்டர் அன்புமணி என்று அத்தகைய பொருளாதார அறிஞர் பாராட்டினார் இதையும் அருகில் பார்த்தவர்கள் நாங்கள் இப்படி கொண்டே போவதற்கு உலக சுகாதார இயக்கத்தினுடைய தலைவர்களாக இருந்தவர்கள் உலக சுகாதார அமைச்சர்களுடைய ஆண்டு மாநாட்டின் போது பாராட்டிய விதங்களை பற்றியும் அவருடைய திறமையை பார்த்து அந்த ஒரு ஆண்டு மாநாட்டில் டாக்டர் அன்புமணி அவர்களையே உலக சுகாதார மாநாட்டிற்கு தலைமையேற்று நடத்த கேட்டுக்கொண்டு அப்படி ஜெனிவாவிலே ஒரு மாநாட்டை நடத்தி காட்டியவர் நம்முடைய தலைவர் அவர்கள் என்பதை கொள்ளுகிறேன் ஏனென்றால் சமூக நீதி பற்றி பேசுகிற நேரத்திலே ஒரு தமிழனாக பெருமை கொள்ள முடிகிறது உலக அளவிலே சாதிக்க தமிழர் என்று சொல்ல முடிகிறது அதிலும் ஒரு சமூகத்தைச் சேர்ந்தவர் சமூக நீதி அக்கறை உள்ளவர் உலக அரங்கிலே போகிற பொழுது நமக்கு பெருமகிழ்ச்சியாக இருக்கிறது நாடாளுமன்ற செயல்பாடுகளை நீங்கள் அறிந்திருப்பீர்கள் இல்லை என்றால் நாங்கள் நாடாளுமன்ற செயல்பாடுகள் நடக்கிற பொழுது பல நிகழ்ச்சிகளை நாங்கள் ஆபிசஸ் கேலரியிலிருந்து உட்காந்து பார்ப்போம் அப்படி ஒரு நாள் நம்முடைய பார்லிமெண்ட்டுடைய ஸ்பீக்கர் அவர் மிகப்பெரிய சோம்நாத் சட்டர்ஜி என்கிற மிகப்பெரிய ஜாம்பவான் பத்து முறை லோக்சபா மெம்பராக இருந்தவர் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பேரறிஞர் அவர் அமைச்சரவர்கள் பதில் அளித்துக் கொண்டிருக்கிற விதத்தை பார்த்து டாக்டர் ராமதாஸ் அங்கே டெல்லி வட்டாரத்திலும் வெளிநாட்டிலும் அவர் டாக்டர் ராமதாஸ் என்றுதான் சொல்வார்கள் அதிகமாக அன்புமணி ராமதாஸ் என்று சொல்வதில்லை டாக்டர் ராமதாஸ் யூ ஆர் ஏ மூவிங் மெடிக்கல் என்சைக்ளோபேடியா நீங்கள் ஒரு நடமாடும் கலைக்களஞ்சியம் என்று சொன்னது இன்றைக்கும் பார்லிமெண்ட் அகராதியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற வரலாறு அதே போல ஒரு ஸ்டார்டு கொஸ்டினுக்கு பதில் சொல்ல வேண்டிய நிலை வந்தால் மற்றவர்கள் சங்கடமான கேள்விகளுக்கு நெளிவார்கள் ஆனால் நம்முடைய அமைச்சர் அவர்கள் நிறுத்து போதும் என்கிற வகையிலே தாராளமாக தரவுகளை எந்த ஒரு குறிப்பும் இல்லாமல் மணிக்கணக்க பதிவு இதை பார்த்து சோமநாத் சாட்டர்ஜி ஒரு தடவை சொன்னார் என்னால் மறக்க முடியாது நாங்கள் கேரளில் உட்காந்து கேட்டோம் டாக்டர் ராமதாஸ் யூ ஹவ் ஆன்சர்ட் மோர் தென் அனப் கிவ் சம் சான்ஸ் டு அதர் மினிஸ்டர்ஸ் ஆல்சோ நீங்கள் நிறைய பதில் சொல்லிட்டீங்க மற்ற அமைச்சர்களும் கொஞ்சம் வாய்ப்பு கூட இதை கண்கூடாக கேலையில் பார்த்தோம் ஆகவே இனி வந்து அவர்களுக்கு சான்று எதுவும் தேவையில்லை சரியான பாதையில் தான் சென்று கொண்டிருக்கிறோம் என்னை இதை பார்க்கிற போது சமூக நீதியினுடைய அக்கறையில் உள்ளவர்களுக்கு என்னென்ன மற்ற நேரத்தை கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிட்டு நினைச்சேன் இருந்தாலும் என்னால் மட்டும்தான் சிலவற்றை சொல்ல முடியும் என்கிற காரணத்தினாலே இதை சொல்லுகிறேன் இதில் எனக்கு இப்படி இந்திய நாட்டளவில் உலக அளவில் தன்னுடைய தலைமை பண்புகளை நிரூபித்து காட்டிய ஒரு தலைவரை நாம் பெற்றிருக்கிறோம் என்பது நம்முடைய சிறப்பு அந்த ஒரு தலைவருக்கு சில நமக்குடிய கொள்ளையே இருக்கக்கூடிய சில சங்கங்கள் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்கு ஒரு மாதிரி நான் இது பற்றி அவரிடம் கலந்து பேசியதுமில்லை அதாவது எனக்கு ஒரு சின்ன நினைவு ஞாபகம் வந்தது கிராமத்தில் படித்தவங்களுக்கு எல்லாம் ஹெட் மாஸ்டர் வந்து பெரிய வாத்தியார்னு சொல்லுவோம் எங்களுக்கும் அப்படி ஒரு பெரிய வாத்தியார் இருந்தார் அவர் அங்கே எப்போ போனாலும் என் ஸ்டூடெண்ட் கலெக்டராக இருக்கிறார் அப்படின்னு பெருமையாக சொல்லிக்கிட்டே இருப்பார் அந்த காலத்தில் சர்டிஃபிகேட் எல்லாம் காலேஜ் லெவலில் பையன் யாருன்னே தெரியாது அதனால சேட்டிஸ்பேக்டரின்னு கான்ட்ரிக் சர்டிவிகேட் கொடுப்பாங்க ஸ்கூல் லெவலில் பெஞ்சமா இருக்கிறதுனால குட் ஒன்று கொடுப்பாங்க ரொம்ப நல்ல பையனுக்கு அவுட் ஸ்டாண்டிங் அல்லது எக்ஸப்ளரின்னு கொடுப்பாங்க அப்படி இருந்த ஒரு பெரிய வாதியார் நாமெல்லாம் எல்லா சர்டிஃபிகேட்டும் கொடுத்துட்ட பிறகு எந்த அப்பா அவர் கூட்டு அந்த சர்டிஃபிகேட்டை கொஞ்சம் கொண்டா நம்ம திருத்தி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி இப்போ நாட்டு தேர்ட்டி ஃபேக்டரி சொன்னால் எப்படி இருக்கும்னு நான் நினச்சி பார்த்தேன் இத்தனை ஆண்டு கழித்து அந்த சர்டிஃபிகேட்டை எங்கள் வாத்தியார் நாங்கள் வந்து என்ன சொல்ல போனால் வாத்தியார் நம்ம கல்யாண வீட்டில் அத்தனை இடத்திலும் தெய்வமாக மதிப்பவர்கள் பெரிய வாத்தியார்னு சொல்லுவோம் ஹெட் மாஸ்டர்னு சொல்ல தெரியாது கிராமத்துக்காரங்களுக்கு அப்படி ஒரு சூழல் என் மனசில் நினைத்து வந்தது இதுவும் கடந்து போகும் நிறைவாக ஒரு அறிஞன் சொன்ன கருத்தை சமூக நீதி ஆர்வலர்கள் அனைவரும் மனதிலே பதிய வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறார் ஒரு வரலாற்று அறிஞன் சொல்லுகிறான் ஹிஸ்டரி டீச்சர்ஸ் நத்திங் ஹிஸ்டரி டீச்சர்ஸ் நத்திங் என்ன அர்த்தம் என்றால் வரலாறு எதையும் போதிப்பதில்லை வரலாற்றின் பாடங்களை உணர தெரியாதவர்களை அது தண்டித்து விடுகிறது நம்முடைய இனம் விடக்கூடாது நல்லதே நடக்கும் நன்றி வணக்கம் வாழ்க்கை